ஓம் நமசிவாய. சித்தர்களுக்கெல்லாம் தந்தை போன்றவர். சிவபெருமானின் நேரடி சீடராக இந்த பூமியில் தம்மை அர்ப்பணித்தவர். மூலிகை மருத்துவம், தமிழ் இலக்கணம், யோக சாஸ்திரம், Kayakalpam இவை அனைத்திலும் மெய்ஞானத்தை வழங்கியவர் அகத்திய மகரிஷி. 4 யுகங்களையும் கடந்து வாழ்ந்தவர். சத்திய யுகத்தில் தவம் செய்து சிவனிடம் விநாயகப் பஞ்சாங்கத்தைப் பெற்றவர். திரேதாயுகத்தில் ராமனை சந்தித்து சீதையைக் காப்பது எப்படி என்பதை கூறியவர். துவாபர யுகத்தில் கிருஷ்ணனிடம் உபதேசம் செய்தவர் எனும் சுருக்கமான வரலாறும் உண்டு. ஆனால் கலியுகத்தில்தான் தமிழ் மக்களுக்காக அவர் வந்ததாம். காரணம், பூமியின் சமநிலை குலைந்தது. எல்லா முனிவர்களும் வங்காளம், ஹிமாலயம் என வடக்கு திசையில் தவமிருந்தபோது பூமி வடக்கே சாய்ந்தது. அப்போது சிவபெருமான் அழைத்தார், அகத்தியா, தெற்கே செல்டோட், சமநிலையை அமைக்க வேண்டியது உன்னால்தான். அதனால்தான் அவர் தெற்குக்குச் சென்றார். தமிழ் மொழிக்கே இலக்கணம் வகுத்தார். தமிழை ஒழுங்குபடுத்தும் முதல் இலக்கண நூல் அகத்தியம் என்பதுதான். இன்று அதில் சில பகுதியே நமக்குக் கிடைத்தாலும் தொல்காப்பியத்திற்கு முன்னோடி அதுவென்றும் தொல்காப்பியமும் அவரது பாதையில்தான் வந்ததென்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். தமிழ் மருத்துவத்தின் அடித்தளக் கற்கள் மூலிகை, உணவு, உயிர் சக்தி, Kayakalpam அனைத்தையும் விளக்கியவர். சித்த மருந்துகளுக்கு அடித்தளம் போட்டவர். ஒவ்வொரு மூலிகைக்கும் உள்ள சக்தியை, அதில் உள்ள உயிர்த்திறனை நுண்ணியமாக உணர்ந்தவர். அவர் அறிவித்தார், உணவே மருந்து, மருந்தே உணவு. இந்த தத்துவம் நமக்கே புதிதாகத் தோன்றலாம். ஆனால் அகத்தியர் காலத்தில் இதுவே வாழ்க்கை. Rasavadham எனும் அறிவியலை உருவாக்கியவரும் அவரே. உலோகங்களை மாற்றும் வல்லமை, ஆயுர் நீட்டிக்கும் மருந்துகளை வடிவமைத்த ஞானி, மனித உடலை மறுசீரமைக்கும் காயகற்ப முறைகளை உருவாக்கியவர். ரிஷிகளை மட்டுமல்ல, வான்மீகி, வியாசர், விஸ்வாமித்திரர் போன்ற மகா முனிவர்களுக்கும் ஞானம் அளித்தவர். இவர்தான் 18 சித்தர்களின் முதலாவர். Bogar, Thirumoolar, Karuvoorar, Konganar, Nandi Devar, ராமதேவர் இவர்களை எல்லாம் திருத்திய சிகரஞானி அகத்தியர். இன்று அவர் சமாதியில் இருக்கிறார். திருவனந்தபுரம் அனந்த சயனம் பகுதியில் அகத்திய சமாதி உள்ளது. பரிணாம ஞானத்தில் நிறைந்த அந்த இடம் இன்று கூட நுண்ணிய அதிர்வுகளை வழங்குகிறது. சிலர் சென்று அனுபவிக்கிறார்கள், சிலர் கனவிலும் அவரை காண்கிறார்கள். இந்த அதிசயங்களை விளக்கும் வீடியோக்கள் தொடரவிருக்கின்றன. அகத்தியர் மட்டும் இல்லை, 18 சித்தர்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் அவர்களின் யோக சாஸ்திரமும் மருந்து பாணிகளும் தமிழுக்கான பங்களிப்புகளும் அனைத்தையும் நாங்கள் கொண்டு வரவிருக்கிறோம். இதேபோன்று தத்துவபூர்வமான, ஆதாரமான, அற்புதமான சித்தர்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள். ஞானத்தின் அடுத்த பயணம் விரைவில்.